ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. புவனேஸ்வரியும் ரகுராம் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருமே இந்த போட்டியில் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி செயல் செய்கிறாங்க. அதில் நம்ம மாயாவோட உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு வேலை நடக்குது. அதே சமயத்தில் ரகுராம் மாயா எப்படியாவது உயிர் பழச்சிடும் சொல்லி அங்க பிரதர்ஷனம் பண்ணுறாங்க. அந்த சீன் எல்லாம் செம எமோஷ்னலாக இருந்துச்சு. அதே சமயத்தில் புவனேஸ்வரியோட திட்டத்துக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நம்ம ஜானகி போட்டியில் களம் இறங்கி அப்படியே ரகுராமோட ஆதரவோட ஜெயிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புவனேஸ்வரி அருந்ததி கிட்ட, என்ன அருந்ததி, டான்ஸ் கிளாஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? கண்டிப்பா இந்த போட்டியில நம்ம ஜெயிச்சிடுவோம்ல, அந்த ரகுராம் சேர்ந்தவங்க யாருமே இந்த போட்டியில வின் பண்ணவே கூடாது அப்படி சொல்லும் போது அருந்ததியும், நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க சித்தி, இந்த ஏரியாலேயே நாட்டியத்துல நான் தான் நம்பர் 1. அப்படி இருக்கும்போது என்னை எதிர்த்து யாராவது வின் பண்ணிடுவாங்களா? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, கண்டிப்பா அந்த மாயா எல்லாம் என் பக்கத்துலேயே வந்து நிற்க முடியாது. அவ்வளோ பெரிய நாட்டியக்காரி நான், அதனால என்னை எதிர்த்து யாருமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததியும் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக நம்ம புவனேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரியும் சரி, உன்னோட பிள்ளைங்கெல்லாம் ஆடுறதை நான் பார்ப்பேன், கண்டிப்பாக நல்லபடியாக ஆடி அந்த மாயா டான்ஸ் ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்களை விட வின் பண்ணிடணும் அப்படி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அருந்ததியும், சித்தி நீங்கள் கவலையே படாதுங்க, எந்த பிரச்சனையும் வராது, என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால அவங்க தான் இதில் ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அருந்ததியும் புவனேஸ்வர் கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம சீனு மாயா கிட்ட வந்து, மாயா எப்படி இருந்தாலுமே இந்த பிள்ளைங்களாம் நல்லபடியாக டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாத்துக்கும் காரணமே நீ தான், இந்த வாட்டி நம்ம போட்டியில் வின் பண்ணுறது நிச்சயம் அப்படி சொல்லும்போது அந்த இடத்துல வந்த மணியும் நம்ம மாயா கிட்ட, மாயா உன்னோட திறமையில எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த வாட்டி எப்படி இருந்தாலுமே நீ தான் ஜெயிக்க போறமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டத்தில் கோவிலில் வச்சு போட்டி ஆரம்பிக்க போகுது. அங்கே குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே நிற்கிறாங்க. ஒன்று சேர்ந்து பார்க்கும்போது நம்ம மாயா டான்ஸ்குள்ளே சேர்ந்த பிள்ளைங்க எல்லாம் டான்ஸ் ஆட தொடங்குறாங்க. இதை புவனேஸ்வரியும் கவனிச்சிடுறாங்க. அந்த பிள்ளைங்க ஆடினதை பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. புவனேஸ்வரியும் இந்த மாயாவோட ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்க ஆடினதை பார்த்தா ஏதோ அருந்ததியோட பிள்ளைங்க எப்படி இருந்தாலுமே கம்மியாக தான் ஆடிடுவாங்க போலயே, அருந்ததி கிட்ட சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறா, ஏதோ அவ தான் வின் பண்ணிவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருக்கா, ஏன் தான் அவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான்னு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம புவனேஸ்வரியும் அந்த ஆட்டத்தை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அவங்க அண்ணன்கிட்ட எனக்கு ஏதோ நம்பிக்கையே இல்லை, அருந்ததி மாயாவை பற்றி புரிஞ்சுக்காம ரொம்பவே அசால்ட்டாக இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு ஏதோ அருந்ததியோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம மாயாவோட ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்த்து போட்டியில ஜெயிச்சிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பசுபதியும் எதுக்கும் நம்ம அருந்ததி கிட்ட போய் பேசலான்னு சொல்லி அருந்ததி கிட்ட புவனேஸ்வரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அருந்ததி கவனமாக இரு, எனக்கு எப்படி இருந்தாலுமே இந்த போட்டியில் உன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஜெயிக்கணும் அப்படி சொல்லும்போது அருந்ததியை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதுங்க சித்தி, இந்த பிள்ளைங்க ஆடினதை விட என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் பல மடங்கு நல்லா ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம புவனேஸ்வரிக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. பசுபதி கிட்ட வந்து எப்படி இருந்தாலுமே இந்த ரகுராமோட குடும்பம் இந்த இடத்துல அவமானப்பட்டு நிற்கணும், ரகுராம் குடும்பம் மட்டும் இந்த மாயா இந்த போட்டியில் வின் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட கால் எல்லாம் நல்லபடியாக இருந்தால் தானே அவங்க வந்து இனி நாட்டியம் ஆடுவாங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் கண்டிப்பாக இவங்க நாட்டியம் ஆடவே கூடாது, பேசாமல் இந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்திடலான்னு புவனேஸ்வரி பசுபதி கிட்ட சொல்லும்போது, பசுபதி நீ சொல்றதும் சரியாதாம்மா இருக்கு, நமக்கு எப்படி இருந்தாலுமே இந்த ரகுராமோட குடும்பம் ஜெயிக்கக்கூடாது அவ்வளோதானே, அதனால ஏதாவது ஒரு வேலை செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுறாங்க. அதே சமயத்தில் நம்ம மணி ரகுராம் எல்லாருமே மாயா கிட்ட வந்து, மாயா உன்னோட டான்ஸ் ஸ்கூலில் சேர்ந்த பிள்ளைங்க எல்லாம் நல்லா ஆடிருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக இந்த போட்டியில தான் ஜெயிப்ப, எங்களுக்கு இப்போ நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட சொல்லும்போது பத்மா பார்வதி மட்டும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. பத்மாவும் பார்வதி கிட்ட வந்து, பாத்தியா பார்வதி இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாயா மட்டும் இந்த போட்டியில் வின் பண்ணிட்டானா எப்படி இருந்தாலுமே இந்த டான்ஸ்குள்ளே தொடர்ந்து நடத்திட்டு தான் வருவா, எவ்வளோ சொன்னாலுமே கேட்காம இந்த டான்ஸ் ஸ்கூலில் ஆரம்பிச்சிட்டா பார்த்தியா, இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக டான்ஸ் ஸ்கூலில் நடத்திடுவா, அதனால எப்படியாவது இவ இந்த போட்டியில் ஜெயிக்கவே கூடாது அப்படி சொல்லி பத்மாவும் ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் அருந்ததியும் நம்ம மாயா கிட்ட வந்து, மாயா உன்னோட பிள்ளைங்க ஆடி முடிச்சாச்சு, நாளைக்கு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ஆடுறாங்கன்னு நீ பார்க்க தானே போற, உன்னை விட நல்லபடியாக என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால அவங்க தான் நல்லபடியாக வின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. நம்ம மாயாவும் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து எல்லாரும் சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஸ்ருதி பொண்ணை, சரி ஸ்ருதி நீ கிளம்பு அப்படின்னு இன்னொரு சைடு போகும்போது ஒரு கார் ரொம்ப வேகமாக வருது. இதை ஸ்ருதி கவனிக்காம போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த மாயாவை ஸ்ருதி அப்படியே தள்ளி விட்டுட்டு அவங்க ஸ்டூடெண்ட்ஸோட உயிரை காப்பாற்ற சொல்லி அந்த காருக்கு முன்னாடி அவங்க மாட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். மாயா அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்து கதறி அழுதுட்டு இருக்காங்க அந்த பிள்ளைங்க எல்லாம். ஒரு கட்டத்தில் அந்த இடத்துல இருந்து மாயாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலை கொண்டு சேர்க்குறாங்க. நம்ம மாயாவோட உயிருக்கு ஆபத்து வந்துட்டுன்னு சொல்லிட்டு வீட்டில் தெரிஞ்ச உடனே எல்லாருமே பதட்டம் ஆயிடுறாங்க. நம்ம ஜானகி, சீனு எல்லாருமே பதறி போய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்கும்போது மாயாவுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. அந்த சமயத்தில் ஜானகியும் மாயாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராதே, என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லும்போது, எதுனாலுமே நாங்கள் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் தான் சொல்ல முடியும்னு சொன்ன உடனே நம்ம சீனு, ஜானகி எல்லாரும் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ஜானகி அதில் பார்த்துட்டு மாயாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை போடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம ரகுராமும் அதை பார்த்த உடனே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மாயா எவ்வளோ நல்ல பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அவள் தான் இத்தனை நாளாக பார்த்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் தன்னோட ஸ்டூடெண்ட்ஸோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா இப்படி பண்ணது எல்லாமே நம்ம ரகுராமுக்கு தெரிய வருது. நம்ம ரகுராமும் ரொம்பவே ஃபீல் பண்ணி எப்படியாவது மாயாவோட உயிரை காப்பாற்றணும், அதற்காக நான் வேண்டுதல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கிளம்புறாங்க. கோவிலில் வச்சு அங்கே பிரதர்ஷனம் பண்ணுறதுக்காக தயாராகிறாங்க. நம்ம ஜானகியும் சீனு நீ இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து மாயாவை சேஃபாக பார்த்துருக்க, மாயாவுக்கு எந்த ஆபத்துமே வராது, அவள் நல்லபடியாக சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்பிடுவா, எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனு கிட்ட சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. சீனுவால் தாங்கவே முடியலை. மாயாவும் சீனுவும் சேர்ந்திருந்த நாட்களை நினச்சி நம்ம சீனு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் கோவிலில் வச்சு நம்ம ரகுராம் அங்கே பிரதர்ஷனம் பண்ண ரெடி ஆகும்போது நம்ம ஜானகி, மணி, சிவராமன் எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. நம்ம ரகுராமும் மாயாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது கடவுளே, அவள் ரொம்பவே நல்ல பொண்ணு, அவள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் அங்கே பிரதர்ஷனம் பண்ணும்போது ஊர் மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி இந்த ஐயா இப்படி பண்ணி நாங்கள் பார்த்ததே இல்லை, அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது நம்ம சிவராமனும் மாயாவுக்கு மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க, தன்னோட பொண்ணு மாதிரி நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. மாயாவுக்கு ஒரு ஆபத்து வந்துன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே எப்படியாவது மாயாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த வேலையை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமை பற்றி ஊர் மக்களுக்கு இடையில சொல்லும்போது நம்ம ரகுராம வேண்டுதலை முடிச்சுட்டு எப்படியாவது மாயாவோட உயிரை காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மாயாவுக்கு அதை வீடியோ காலில் காட்டுறாங்க. மாயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது, மாயாவோட உயிர் காப்பாற்றப்படுது. மாயாவும் நம்ம ரகுராம் தனக்காக அங்கே பிரதர்ஷனம் பண்ணதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் மாயானால எதுவுமே செய்ய முடியலை, காலில் எல்லாம் நல்லா அடிபட்டிருக்கு. நம்ம மாயாவும் போட்டி வேற இருக்க போது அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் யார் டான்ஸ் சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டப்படும் போது ஒரு கட்டத்தில் நம்ம ரகுராமோட சம்மதத்தோட நம்ம ஜானகி களத்தில் இறங்கி சரியாட்டு போட்டியில் ஜெயிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இதை கொஞ்சம் கூட புவனேஸ்வரி எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க.